Hello friends, welcome my channel Prabha Vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட அப்பா வீட்டு சாமி, நான் பிறந்த வீட்டு சாமி வந்து சாமி கும்பிட போகிறோம். மாசிவராத்திரி அன்னைக்கே வந்துட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். காரியாப்பட்டி பாப்பனம்ங்கிற ஊரில் ஆல்டி கருப்பு சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாமி, அங்கே போய் நாங்கள் நைட்டோட நைட்டாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எப்போயுமே வருஷம் வருஷம் ஊரில் இருக்க கோயிலில் பட்டி வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். காப்பு கட்டி ஒரு வாரம் விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் அந்த மாச விரதத்துலேருந்து மூணாவது நாள் கனெக்ட் பண்ணி சாமி கும்பிடுவோம். பங்காளிங்க எல்லாருமே வீட்டுக்கு ஒரு ஆள் காப்பு கட்டியிருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து தம்பி காப்பு கட்டியிருந்தான். நாங்கள் ஒரு 6 மணிக்கு 7 மணி ஆயிடுச்சு சாமி கும்பிட போகிறதுக்கு. கொட்டு சுற்றி எல்லா வீட்டில் யார் யார் வீட்டில் சாமி ஆடி இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் சாமி ஆடியில் கொட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். சாமிக்கு அலங்காரம்லாம் முதலே பண்ணி வச்சுருந்தாங்க. பூஜைக்கான தேவையான பொருள்லாம் பண்ணி வச்சுட்டு சாமிக்கு எல்லாமே படைச்சி முடிச்சுட்டு ஒவ்வொரு சாமியாக இந்த மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து சாமி ஆடிங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்காக வந்து சாமி இறக்கி குறி சொல்லுவாங்க. வேண்டுதல் யாருக்காவது ஏதாவது வேணும் அப்படின்றவங்க கேட்டு காலில் விழுந்து திருநீர் வாங்கி குறி வாங்கிக்கிருவாங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஆளாக சாமி ஆடி வருவாங்க. எங்கள் கோயிலில் எப்படின்னா வந்துட்டு பொம்பளை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மருந்து இருக்கும். அது வந்து சாமியாடி வந்து கொடுப்பாங்க. ராக்கச்சி அம்மன் வந்து சாமியாடி அந்த மருந்து வந்து கொடுப்பாங்க. இந்த வழியில் பிறந்து அடுத்த வீட்டு கல்யாணம் முடிஞ்சு போனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அந்த மருந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. நான் எனக்கும் கொடுத்தேன். சாமிங்கெல்லாம் ஒவ்வொரு சாமியாக வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. குப்பச்சி, ராக்கச்சி, அப்புறம் வந்துட்டு பெரிய சாமி, ஆலடி கருப்பு, ஐயனார், இப்படி ஒவ்வொரு சாமியாக வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு சாமி வந்து அவங்களுக்குரிய ஆயுதத்தை எடுத்துக்குவாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொன்று. இந்த தாத்தா வந்து பெரிய சாமி ஆடுவார். வளையக்கம்பு சாட்டை வச்சு ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாணி செருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டு ஆடி வருவாங்க. ஒவ்வொரு சாமிக்குரிய ஆயுதமும் வச்சுருப்பாங்க. அருவா வச்சு ஆடி வருவாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு சாமி மட்டும் எங்கள் பெரியப்பா ஆடுவாங்க. அந்த சாமி வந்து சுருட்டு பிடிச்சி சாமி ஆடுவாங்க. எல்லா சாமியும் ஆடி முடிச்சதுக்கப்புறம் படையல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பொங்கல் இந்த தடவை வந்து தக்காளி சாதம் கொடுத்தாங்க. பொங்கல் தக்காளி சாதம் தழுகை வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு விபூதி எல்லாக்கிட்டையும் வாங்கிக்கிட்டு தழுகையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.